அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து மலேசியாவில் போயிட்டு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. விஜய் வரல, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. விஜய் வந்து திரையில் வந்திருக்காருங்க. சூப்பராக வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை, அவ நேரத்தை பார்த்து செவகு செவகு வத்தலை அப்படின்னு அழகான ஒரு பாட்டை போட்டோன்னே செம்மையாக வந்து லட்சுமி பிரியா உட்காந்துருப்பாங்க. அங்கே இருந்தவங்க வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து கூப்பிட்டு போய் ஒரு செம்ம டான்ஸ் பண்ணுவாங்க. பார்க்கும்போது அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சுவாமி தான் அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருக்கோம், நிஜமாகவே மிஸ் பண்ணுறேன் நான். ஆனால் லட்சுமி பிரியாவும் சூப்பராக வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம டைரக்டர் சார் அவங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத மகாநதியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. எப்போ காவேரியை விஜய் காவேரியை சேர்த்து வைப்பீங்க, சீக்கிரமாகவே சேர்த்து வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஏன்னா 1000 எபிசோடு போகணும் அப்படின்னா கதையை மாற்றி தான் ஆகணும், வேறு மாதிரி கொண்டு போகணும் இல்லையா? அதனால் வந்து இப்போதைக்கு சேர மாட்டாங்க, அதை யாருமே எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. நல்லா இருக்குது. அப்கமிங்கை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, தெரிய வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? சூப்பருங்க. லட்சுமி பிரியா வந்து சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, அழகான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. சுவாமி அவ்வளோ அழகாக வந்து பயங்கர trending இல் இருந்தாருங்க அவர். அப்படியே சோசியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தார். அந்த மாதிரி சுவாமி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தார். லட்சுமி பிரியாவும் நிறைய அப்டேட் நமக்காக கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி, சரிங்களா? சூப்பருங்க. எல்லாமே வந்து அழகாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு கூட நல்லா இருந்துச்சு, நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது. எதிர்பார்த்த மாதிரி அப்படின்னா விஜய் காவேரி பிரிச்சுருவாங்க அப்படிங்கிறது தெரியும். அது அப்கமிங்கில் எந்த மாதிரி கொண்டு வராங்க.